அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹுடைய வியாபாரம் தெரியுமா? உலகத்தில் அந்த மாதிரி எல்லாம் வியாபாரம் செய்ய முடியாது, நம்மளால கற்பனை கூட செய்ய முடியாது. இப்படி ஒரு வியாபாரம். மதீனாவுக்கு உள்ள வரும்போது கையில ஒண்ணுமே கிடையாது, ஒரு ஊசியும் நூலும் தான். பத்து வருஷத்துல மதீனாவுடைய சந்தையை அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹுடைய கையில தான். இப்படி ஹலாலா சம்பாதிச்சா எப்படிங்க எவ்வளவு சீக்கிரத்துல எப்படி சம்பாதிக்க முடியும், என்ன செய்ய முடியும்? ஹலாலா சம்பாதிக்கிறது ஒரு பக்கத்துல இருக்கட்டும், ஆனா அவர் வியாபாரத்தினுடைய ரூல்ஸை கேட்டீங்கன்னு வைங்க, நமக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கு. அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹுட்ட கேட்டாங்க, உங்க வியாபாரத்தினுடைய நிபந்தனை என்னன்னு கேட்டாங்களாம். சொன்னாங்க, நாலு நிபந்தனை என் வியாபாரத்துல. நான் கடனுக்கு எந்த பொருளையும் பர்ச்சேஸ் பண்ண மாட்டேன். முதல் ரூலு என்ன, கடனுக்கு எந்த பொருளையுமே வாங்க மாட்டாராம். ரெண்டாவது, கடனுக்கு எந்த பொருளையும் விற்க மாட்டேன். கடனே இல்லாம ஒரு வியாபாரத்தை நம்மளை இன்னைக்கு நினைச்சு பார்க்க முடியுதா? இன்னைக்கு நமக்கு நினைக்கிறது இல்லை. கடனுக்கு வியாபாரம் செஞ்சு போவோம், இப்போ கடனை வியாபாரம் பண்றான். வியாபாரத்துல இன்னைக்கு எவ்வளவு பெரிய திலுமுல உள்ள வந்துட்டு நினைக்கிறீங்க? இந்த அதுவும் ஆன்லைன்.